கபாலி நாயகி ராதிகா ஆப்தேவோட செக்ஸ் சிடி அப்படின்ற பெயர்ல கடந்த சில தினங்களா அமோகமாக விற்பனை ஆயிட்டு வர சிடியை தடுக்க கோரி போலீஸ்ல புகார் செய்ய போறதா அறிவிச்சிருக்காங்க நடிகை ராதிகா ஆப்தே. பிரகாஷ் ராஜ் ஜோடியா தோனி படத்துல அறிமுகமாயிட்டு ரஜினியோட கபாலி படத்துல நடிச்சு உலக அளவுல புகழ் பெற்றவங்க தான் ராதிகா ஆப்தே. ஆனா அவங்க இதுக்கு முன்னாடி ஒரு ஆபாச பட காட்சியில தோன்றி பரபரப்பையும் கிளப்பியிருந்தாங்க. அந்த ஆபாச காட்சியில சில மாசங்களுக்கு முன்னாடி ட்ரெஸ்ஸே இல்லாம அவங்க குளிக்கிற மாதிரி போன்ற படங்கள்லாம் வெளியாயிருந்துச்சு. ஆடைய விலக்கி அந்தரங்கத்தை காட்டுறது போல இன்னொரு ஆபாச காட்சியும் வெளியாயிருந்தது. அடுத்து ஹாலிவுட் படத்துல நிர்வாணமா நடிச்ச காட்சிகளும் வெளிவந்துச்சு. இதையெல்லாம் கேட்டப்போ அவங்க மறுக்கவும் இல்ல, எதையும் அவங்க மறுத்தும் கருத்து சொல்லல. கதைக்கு தேவைப்பட்டதால அந்த மாதிரி நடிச்சேன் அப்படின்னும் இந்தியாவில அதை நீக்கி தான் படத்தை திரையிடுவாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இருபது நிமிஷம் செக்ஸ் காட்சி அந்த சர்ச்சை அடங்குற முன்னாடி அனுராக் கஷ்யப் இயக்கிய குறும்படத்துல அவர் நிர்வாணமா நடிச்ச காட்சிகள் படம் வரத்துக்கு முன்னாடியே இணையதளங்கள்ல கசிஞ்சுது. இருபது நிமிஷம் அந்த செக்ஸ் படம் ஓடுச்சு. இது படக்குழுவினருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்துச்சு. யாரோ இந்த காட்சியை திருடி வெளியிட்டு சீடியா வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இத பத்தி படத்தோட இயக்குனர் அனுராக் காஷ்யப் மும்பை போலீஸ்ல புகார் அளிச்சிருக்காரு. இந்த நிலையில பார்ச்ட் அப்படின்ற படத்துல இவங்க நடிச்சிருக்க இன்னொரு செக்ஸ் காட்சியும் இணையதளத்துல பரவி இருக்கு அப்படின்னும் இதனை நிறைய பேர் பதிவிறக்கம் செஞ்சு பார்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம வாட்ஸ்அப் குழுக்கள்ல வேற ஷேர் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இந்த செக்ஸ் நிர்வாண காட்சிகள் எல்லாமே தொகுத்து கபாலி நாயகி ராதிகா ஆப்தேவோட செக்ஸ் படம் அப்படின்ற பெயர்ல சிடி மற்றும் டிவிடிகளா மும்பை மற்றும் சென்னையில நிறைய பேர் வித்துட்டு இருக்கிறதா சொல்லப்படுது. இதனால அதிர்ச்சி அடைஞ்ச ராதிகா ஆப்தே தன்னோட பேர்ல போலியா அந்த செக்ஸ் சீடிகள் விற்பனை செய்யப்படுவதா சொல்லி குற்றம் சாட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதை பத்தின போலீஸ்ல புகார் செய்வது குறித்து ஆலோசனை நடத்திட்டு வராங்களாம். நடிக்கும் போது ஏற்படாத அதிர்ச்சி சீடியா விற்பனை பண்ணும்போது வந்திருக்கு.